வணக்கம் வியூவர்ஸ், welcome to karuveppilai Samayal. இன்றைக்கி நான் என்ன சமைக்க போகிறேனோ அதை தான் ஷேர் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதை வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு தான் பண்ண போகிறேன். சேப்பங்கிழங்கு கூட போட்டு, சேப்பங்கிழங்கு போட்டு மோர் குழம்பு பண்ணலாம். ஆனால் சேப்பங்கிழங்கு கறி பண்ண போகிறதுனால நான் வெண்டைக்காய் யூஸ் பண்ணுறேன். இப்போ வெண்டைக்காயை போட்டுருவோம். இந்த வெண்டைக்காயை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதங்கின பிறகு வெண்டைக்காயை மாத்திரம் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அப்புறம் தண்ணி விடணும். கொஞ்சமாக உப்பு போட்டுருவேன். ஸோ இப்போ இது வந்து அது பாட்டுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கின பிறகு லைட்டாக தண்ணி தெளித்து வேக விடலாம். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் என்ன பண்ணணும், நம்ம சேப்பங்கிழங்க ஒன்று ஒன்றா பொரிச்சிக்கணும். பொரிச்சிட்டு பண்ணும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பவும் அப்படி தான் பண்ணுவேன். மிளகு சீரக பொடி போட்டு இதை பொரித்து எடுத்துருவேன். காரம் ரொம்ப சேர்க்கறதில்ல. வேணும்னா நீங்கள் மிளகாப்பொடி காரம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பொரித்து எடுத்துட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நம்மளோட வெண்டைக்காய் வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்கு. நல்லா வதங்கட்டும். அப்புறம் கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி ஊற்றினோன்னா குழகுழப்பு இருக்காது. கொஞ்சம் வதங்கின பிறகு ஊற்றினோன்னா நல்லா வெந்த பிறகு நம்ம மோர் குழம்பு பண்ணலாம். இந்த மீன் டைம் நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு காமிக்கிறேன். துவரம்பருப்பு நான் ஒரே ஒரு அரை ஸ்பூன் தான் ஊற போட்டேன். அதுவே இவ்வளோ இருக்குது. நீங்களும் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 5 பேருக்கு இது பண்ணணுன்னா இதுவே கொஞ்சம் ஜாஸ்தி தான். அப்புறம் வந்து இதில் ஊற ஒரு 1/2 அன் ஹவர் ஊறணும். ஊறின பிறகு சீரகம் ஒரு ஸ்பூன், இந்த இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த தேங்காய், பச்சை மிளகாய் இதை அப்படியே போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். அப்போ தான் மோர் குழம்பு சட்டுன்னு ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மோர் குழம்புக்காக நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை பாருங்கள், கிழங்கு எந்த அளவுக்கு அப்புறம் வெந்திருக்கு பாருங்கள். நல்லா ஜம்முன்னு ஒரு விசில் விட்டு எடுத்துடணும். இதையே நீங்கள் சின்ன சின்னதாகவும் நறுக்கி போட்டு இது பண்ணலாம். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துடணும் சேப்பங்கிழங்க. அப்போ வாய்க்கும் ஒன்றும் பண்ணாது. குழ குழான்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே இப்படி எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெய்லாம் குடிக்காது, கொஞ்சம் எண்ணெய் வச்சாலே போதும். திருப்பியும் மீதியை அதே மாதிரி நம்ம போட்டுருவோம்.
இப்போ நான் என்ன இதை அரைச்சி எடுத்துன்னு வர போகிறேன். அதுக்கு முன்னாடி மோர் நான் 4 பேருக்கு உண்டான மோர் தான் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் இது போகிறோம். இதுலேயே உப்பு மஞ்சப்பொடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் வெந்திருக்கு, வதக்கி வச்சுட்டேன். ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி போட்டு வேக விடுவோம். அவ்வளோதான். இது கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் இப்போ என்னென்னலாம் அரைக்கணுமோ அதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுவோம். இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ இந்த வேலை ஓவர். இப்போ வந்து இதையும் நான் பொரிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் மோர் குழம்பு. வெளியிலலாம் போயிட்டு வரோம்னா டக்குன்னு சமைக்கணும்னா ஈஸியாக சமைச்சிடலாம். ஒரு சுண்டைக்காயை வதக்கி தண்ணி மோர் குழம்பு வெறும்னு ப்ளெயினாக பண்ணிவிட்டு தலையில் சுண்டைக்காயை வறுத்து போட்டு மோர் குழம்பு பண்ணலாம், நல்லாவே இருக்கும். ஸோ சேப்பங்கிழங்கு போடலாம், வெள்ளை பூசணிக்காய் போடலாம். இந்த மாதிரி போட்டு நீங்கள் மோர் குழம்பு பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சிம்பிளாக பண்ணணுன்னா நான் வந்து சம்டைம்ஸ் துவரம்பருப்பு போடாமல் சீரகமும் மிளகாவும் போட்டு அரைச்சி தேங்காய் அரைச்சி பண்ணிவிடுவேன். நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு டேஸ்ட்டில் சாப்பிட்ணுன்றதுனால நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் பருப்பு ரசம் ஏற்கனவே பண்ணி வச்சுட்டேன். பருப்பு ரசம் ரெடியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி சமையல் வந்து பருப்பு ரசம் நிறையா நான் வீடியோ போட்டிருக்கிறதுனால நான் அதை ஷேர் பண்ணலை, பருப்பு ரசம் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸு ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் கொடுங்க. என்ன உங்களுக்கு பிடிக்கும், இந்த சமையல் பிடிச்சதா அப்படின்னு சொல்லுங்கள். எங்ககிட்ட நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ப்ராடக்ட் வேணும்னா எங்களோட WhatsApp number 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹை போடுங்க. நிறையா காம்போலாம் போடுறேன், அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க, நம்ம வெண்டைக்காய் வெந்துடுத்து இப்போ அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடுறோம். இந்த மோர்லேயும் போடலாம். நான் வந்து மோர் வந்து டக்குன்னு சூட்டில் ஊற்றி எடுத்துடுவேன், தெரியக்கூடாதுன்னு. அதனால் நான் வந்து இந்த பச்சை வாசனை மிளகாலாம் போகணுன்ட்டு இந்த மாதிரி இதுலேயே போட்டுருவேன். இப்போது இதை கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடுவோம். கரைச்சி ஊற்றிட்டோமா? இப்போது ஒரே ஒரு கொதி வரட்டும், இப்படிலாம் நல்லா அந்த சூடு வரட்டும். வந்துட்டுன்னா மோரை ஊற்றிடுவோம். தயிருக்கு தேவையான உப்பை போட்டுருவோம். உப்பு போட்டுறேன். அட் the same time பாருங்கள், இங்கே செவந்துருச்சு, இதை எடுத்துருவோம். ஏன்னா சமையலே வந்து அப்படி ரெண்டு சேர்ந்து செய்யும்போது டைம் சேவ் ஆகும், சூப்பராகவும் இருக்கும். இதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கே விட்டு எடுத்துட்டேன். முதல்ல நான் வந்து உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக அப்படி எடுத்தேன். நார்மலாக இப்படி செவக்க விட்டு எடுத்தால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் மஞ்சப்பொடி போட்டோமா? இதில் வந்து மஞ்சப்பொடி போடலை, இப்போ போடுறோம். உப்பு போட்டுட்டோம், மஞ்சப்பொடி போட்டுட்டோம். இப்போ இது வந்து கலக்கி விட்டுடணும். நல்லா கலக்கி விட்டுட்டு மோர் ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஊற்றி அப்படியே ஒரு பபுள்ஸ் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ரொம்ப இதாகிடும், தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ இது என்னாச்சு, இதுவும் நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். பபுள்ஸ் வருது பாருங்கள், வெந்து வர்றதுக்கு இந்த பபுள்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். வந்து வந்து வெடிக்கிறதுல இந்த ஸ்டேஜ் போதுமானது. இதில் நம்ம மோரை ஊற்றிடுவோம். பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு கொதி வந்தால் இறக்கிட வேண்டியது தான். பார்த்தீங்களா, மோர் குழம்பு அதோட இது ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம மோர் குழம்பு இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி இந்த பபுள்ஸ் மாதிரி வந்தால் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த சேப்பங்கிழங்கை நான் ஃபுல்லாக பொரிச்சிட்டேன்னா நம்ம இந்த எண்ணெயிலேயே நம்ம எண்ணெய், கடுகு, காரம், உப்பு போட்டு பெரட்டி எடுத்துடலாம். கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் செவந்தால் நல்லாயிருக்கும். ஒயிட்டாக போடுறத விட கொஞ்சம் செவந்துட்டால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், பபுள்ஸ் வருதா? கொதிக்கும் போது பபுள்ஸ் வந்தால் நம்ம ஆஃப் பண்ணணும். இதை வருது பாருங்கள், அங்கங்கே இந்த பக்கம் அந்த பக்கம். அவ்வளோதான், நம்மளோட மோர் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த சூட்டுக்கே கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா மோர் குழம்பு தனியாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பபுள்ஸ் வரும்போது நான் ஆஃப் பண்ணிடுறேன். காமிக்கிறேன் இப்போ உங்களுக்காக தான் பபுள்ஸ் வருதான்னு பாருங்கள். பபுள்ஸ் வருதா? இதோ கொதிச்சு வருது பாருங்கள். அவ்வளோதான். அப்படி கொதிச்சு வரும்போது அப்போ ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி உங்களுக்கு மோர் குழம்பு பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சவங்களுக்காக நான் சொல்லலை, சின்ன பசங்க, தெரியாத பசங்க, பேச்சுலர்ஸ் மோர் நிறையா இருக்குன்னா ஒரு மோர் குழம்பாக சாப்பிட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் அவங்களுக்காக இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஏதாவது சமையல் உங்களுக்கு புதுசாக வேணும்னா கேளுங்க, கண்டிப்பாக போடுறேன். பொரிச்ச எண்ணெய் கொஞ்சம் மீதி இருக்குது, அதில் கருவேப்பிலையை போட்டுறேன், கடுகு போடுறேன், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலப்பருப்பு போட்டாச்சு. கடுகு வெடித்து முடித்த உடனே இதை லைட்டாக கொஞ்சம் செவக்கணும். கடுகு வெடிச்சுட்டு பருப்பு செவந்துடுத்து. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதுக்கு வந்து காரப்பொடி சேர்க்க போகிறோம். அதுக்கு உண்டான காரப்பொடி சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம இந்த பொரித்து வச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்துறோம். இதில் உப்பு பெரட்டி வச்சுட்டேன் நான், அதை உங்களுக்கு காமிக்கலை. பெரட்டி வச்சுட்டோன்னா அது சூப்பராகிடும். அப்புறம் இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்துட்டோன்னா சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. ஏன் வந்து காரப்பொடியை எண்ணெயிலேயே போடுறேன்னா உங்களுக்கு அந்த காரம் வந்து சாப்பிட்றதுனால உடம்புக்கு ஒன்றும் பண்ணாது. கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் உடம்புக்கு நல்லது. இதுலேயே காரம் போட்டோன்னா கொஞ்சம் சிவப்பாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. பாருங்கள், இப்போ நம்மளோடது ரெடி ஆகிடுச்சு ஜம்முன்னு. ஸோ இன்றைய சமையல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு வறுவல், மோர் குழம்பு ஜம்முன்னு இருக்குது பார்த்தீங்களா? வெண்டைக்காயோட அப்படியே வாசனையாக ஜம்முன்னு இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி சமையல் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும், நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. லைக் பட்டனை டச் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக லைக் பட்டன் டச் பண்ணுங்கள். ஸோ ஆர்டர்லாம் வேணுமா, காம்போ ஆர்டர் வேணுமா, காம்போ 2-3 காம்போ இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த வாரம் வரைக்கும் இருக்கும். ஸோ ஆர்டர் கொடுங்க. ஆர்டருக்கு நம்பர் என்ன, 8300820475. ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.